கலவை முறையை பயன்படுத்தி பனிக்கட்டியின் உருகல் தன்மறை வெப்பம் எல்லை துணியும்படி நீங்கள் கேட்கப்பட்டுள்ளீர். சாரி, என்ன செய்ய போகிறேன், யாரை யூஸ் பண்ண போகிறேன்? இப்போ கலவை முறையை பயன்படுத்தி பனிக்கட்டியின் உருகல்ற தன்மறை வெப்பம், உருகல் தன்மறை வெப்பம். உருகல்னா என்ன? திண்மம் திரவமாக மாறப்போகுதாம். அதில் தன்மறை வெப்பத்தை துணிய போகிறேன். நீங்கள் கேட்கப்பட்டுள்ளீர் ஒரு செப்பு கலோரிமானி. எங்களுக்கு முதலாவது பொருட்கள் தேவை. ஒரு செப்பு கலோரிமானி, நான் அவ்வளோ படம் கட்டுறேன். செப்பு, ஒரு செப்பு கலோரிமானி. நான் என்ன பனிக்கட்டி ஐஸிட தன்வெப்ப கொள்ளளவு எல்லை துணியை போகிறேன்னா அதையும் மென்ஷன் பண்ணி கொள்கிறேன். ஐஸில் எல்லை துணியை போகிறேன், அதுவும் கலவை முறையை யூஸ் பண்ணி துணியை போகிறேன். இதுக்கு நான் செப்பு கலோரிமானி ஒன்று எடுத்திருக்கேன். மூன்று வெப்பமானிகள், மூன்று வெப்பமானி, அறை வெப்பநிலையில் உள்ள நீர், வாட்டர், வத்துரு என்னது வாட்டர், அறை வெப்பநிலையில் இருக்க நீர், பூஜ்ஜியம் பாயசில் உள்ள பனிக்கட்டி குற்றி, வடிதாள்கள் ஆகியன உங்களிடம் வழங்கப்பட்டுள்ளன. பூஜ்ஜியம் பாயசில் இருக்க ஒரு பனிக்கட்டி இவ்வளோ தாமனம் உங்களுக்கு தந்தாச்சு. இப்போ எனக்கு இப்போ இந்த பனிக்கட்டி தான் எனக்கு என்ன உருகலின் தன்மறை வெப்பத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்பரிசோதனை செய்வதற்கு உங்களுக்கு தேவைப்படும் ஏனைய அளவீட்டு உபகரணங்களும் உருப்படிகளும் யாவை என்று கேட்குறாங்க. இப்போ தன்வெப்ப கொள்ளளவு இது யாரோட சம்மந்தப்படும்டா? ஹீட்டோட சம்மந்தப்படும். சரியா? அதாவது இதுக்கு நான் சமன்பாடு என்ன எழுதணும்னு கேட்டிங்கன்னா H சமன் ML என்று சொல்லுவோம் நாங்கள். H சமன் ML. அப்போ H சமன் ML என்ற ஒரு யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு எம் என்ற ஒருத்தர் இதில் இடையில இருக்கே. யார் இந்த எம் என்று கேட்டிங்கன்னா இந்த கலோரி மானிட திணிவும் யார் வாட்டர் திணிவும் அதே மாதிரி ஐஸ் திணிவு இதெல்லாம் சம்மந்தப்பட போகுது. இப்போ அப்போ திணிவுன்ற ஒருத்தரை நான் அளக்கணும். அளக்கிறதுக்கு யார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த சமன்பாடு திணிவு மட்டும் தான் இருக்குது. அப்போ எங்களுக்கு சமன்பாடு முதலாக தெரியணும். ஃபிசிக்ஸ் படிக்கணும்னா சமன்பாடு தெரியணும். அப்போ சமன்பாடு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா திணிவு தான் இருக்குது. அப்போ எனக்கு அளக்கிற உபகரணம், அளக்கும் உபகரணம் அவங்கள கேட்டாங்க. அளக்கும் உபகரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று திணிவு அளக்கிறதுக்கு நீங்கள் முப்பய தராசு, முச்சட்ட தராசு என்ன வேணாலும் எழுதிக்கலாம். சரியா? முப்பய தராசுன்ற இல்லை மூன்று புய தராசு, நான் முப்பய தராசு எழுதுறேன். முப்பய தராசு, முச்சட்ட தராசு இந்த மாதிரி எழுதுங்க. சரியா? இலத்திரனியல் தராசெல்லாம் எழுத இல்லாது, இலத்திரனியல் தராசு சின்னதாக தான் இருக்கும். ரசாயன தராசு சரி, முப்பய தராசு இல்லைன்னா ஓகே, அளக்கும் உபகரணம். அதே மாதிரி உருப்படியும் கேட்டிருக்காங்க. இது என்ன முறையில் நான் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன்? கலவை முறையில் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். கலவை முறையில் யூஸ் பண்ணி செய்யணும்னா கலக்கி தேவை முதலாவது. அப்போ எப்படியான கலக்கி தேவைன்னு கேட்டிங்கன்னா இந்த கலவை முறையில் யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் வடி நெட் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு கலக்கியை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஏன்டா பனிக்கட்டியை நான் உடைச்சு என்ன செய்ய போகிறேன்னா தண்ணிக்குள்ளே போட்டு அதை உருக வச்சு அதுலேருந்து வெப்பநிலையை வச்சு கொண்டு வந்து இந்த களி செய்ய போகிறேன் நான். அப்போ இதுக்கு நான் என்ன மென்ஷன் பண்ண போகிறேன்டா, எனக்கு கலவை அதாவது பனிக்கட்டி உருகணும்.
பனிக்கட்டி இப்போ உருகலின் தன்மறை வெப்பம்ன்றதுடா. உருகல் என்ன? திண்மம் திரவமாக மாறணும். பனிக்கட்டி என்ற திண்மத்தை நான் ஃபுல்லாகவே திரவமாக மாற்றி எடுத்து தான் என்ன செய்ய போகிறேன்? இந்த ப்ராக்டிகலே செய்ய போகிறேன். அப்போ பனிக்கட்டி நான் நீருக்குள்ளே நல்லா கரைக்கணும். கரைக்கணும்னா கலக்கி தேவை தான். ஆனால் எப்படி கலக்கி தேவை? வடிதால் இருக்கிற கலக்கி, அதாவது நெட் இருக்கிற மாதிரி இருக்கிற கலக்கி தான் தேவை. ஏன்டா பனிக்கட்டி நான் ஃபுல்லாக கரைக்கணும். சும்மா இருக்கிற கலக்கி என்ன கலைஞ்சாலும் என்ன செய்யும்? சில வேளை திண்மமான பொருள் திண்ம பனிக்கட்டி என்ன செய்யும்? மேலே மிதக்க வலிக்கிட்டு. ஆனால் நெட்டோட இருந்தால் என்ன செய்யும்? எல்லாமே கரைஞ்சிட்டுன்னு நான் ஷூர் பண்ணலாம். அப்போ உருப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா கலக்கி, அவங்களே கலவைன்னு தந்துருக்காங்க. கலவை என்ன தேவை? கலக்கி. ஆனால் என்ன வேணும்? நெட் இருக்கிற கலக்கியா இருந்தால் போதும். இப்படி என்ன தான் மார்க்ஸா. இதுதான் அமைப்பு கட்டுரைக்கு ஒரு பிரச்சனை. தெளிவாக எழுதணும், அக்யூரேட்டாக எழுதணும். அடுத்தது, பனிக்கட்டியை சேர்ப்பதற்கு முன்பாக வளிமண்டலத்தின் பனிபடலை அண்ணளவாக துணிதல் உசிதமானதாகும். இதற்குரிய காரணம் யாருன்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கல் செய்ய முதல் இந்த ரூமில் இருக்கிற ஈரப்பதன், அதாவது நீராவி பனிபட நிலை எவ்வளோ துணியணுமென்று கேட்குறாங்க. பனிபட நிலையே துணியணுமென்று கேட்குறாங்க. இப்போ ஒரு செப்பு கலோரிமானிக்குள்ளே நான் ஐஸ் கட்டியை போட்டேன்டா, இப்போ சும்மா சொல்கிறேனே, ஒரு நார்மலாக இருக்க ஒரு தண்ணி இருக்கிற ஒரு கிளாஸுக்குள்ளே நீங்கள் ஐஸ் கட்டியை போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வெளியே இருக்க கிளாஸை சுற்றி என்ன செய்யும்னா நீராவி எல்லாமே என்ன செய்யும்? ஒடுங்கி படிஞ்சிடும். இதைத்தான் சொல்கிறது பனிபடலைன்னு சொல்கிறது. பனின்றது ஒடுங்கி, அதாவது ஒரு கிளாஸுக்குள்ளே நான் தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே பனிக்கட்டியை போட்டேன்னா இது பார்த்தீங்கன்னா சோடாவை நீங்கள் வேணும்னா வெறும் கிளாஸுக்குள்ளே ஊற்றினோன்னு வெளியே நீராவி இப்படி கும்பல் கும்பலாக அப்படி வந்து நிற்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதான் பனிபடலை. இந்த பனிபடலை நான் இப்படி ப்ராக்டிக்கல் செய்யும்போது இருக்கும். ஆனால் ஏற்கனவே இந்த சூழல் சுற்றி இருக்க சூழல் ஏற்கனவே பனிபட நிலையிலே இருக்குமா இருந்தால் இந்த பெட்டிக்கல் என்ன செய்யும்? இது பாதிக்க வலிக்கட்டும். ஏன்னா நான் போட்ட ஐஸால தான் இது வந்தேன்னு நான் சொல்லலாது. அப்போ ரூமாலேயும் வந்திருக்கலாம் தானே இந்த பனிபடல. அப்போ அதை நாங்கள் வலுவாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் ரூமில் இருக்க பனிபடலையும் ஒரு கலக்க வேண்டி இருக்கும். ஏன்டா ஐஸ் கட்டியால் தான் இது வந்ததுன்ட்டு நான் ஷோர் பண்ணணும். சும்மா சொல்லல ஐஸ் கட்டியால் வந்தேன்ட்டு. ஒருவேளை ரூமாலேயும் வந்திருக்கலாம் தானே இந்த இது. ஏன் ரூம் குளிரான ஐஸ் இதே நான் ஒரு ஏசி ரூம்குள்ளேருந்து ஊற்றினா கூட இப்படி வரலாம். ஏன் அது பனிபடலையில் இருக்குது. அந்த இனி இதுக்கு மேலே நீராவி வந்தால் பனிபடலே ஆயிடும் என்ற ஒரு கட்டத்துலேயும் அந்த ரூம் இருக்கலாம் தானே. ஒரு குளிரான, இப்போ நான் ஒரு ஹட்டனில் போய் குளிரான இடத்துல செஞ்சேன்னா என்ன செய்யும்? இந்த ப்ராக்டிக்கல் பிழைக்கும். அதே நான் இங்கே வந்துட்டு மன்னார் மாவட்டத்துக்குள்ளே போய் செஞ்சேன்னா என்ன செய்யும்? இன்னும் நல்லா இதாயிடும் ஹீட். அப்போ பனிபடல வருமானு கேட்டால் இல்லை, ரெண்டு பேருக்குமே என்ன செய்யும்? மாற வலிக்கிட்டோம். அப்போ அதுக்காக நாங்கள் என்ன செய்யணும்னா சூழலில் இருக்க பனிபடலையே துணியக்கூடியதாக இருக்கணும். சரியா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன்டா சூழல் வெப்பம், அதாவது சூழல் இருக்க பனிபடல எங்களுக்கு என்ன சூழல் இருக்க வெப்பம் எங்களுக்கு இடமாற்றப்படக்கூடாதுன்றதும் ஒரு ரீசனாக இருக்கலாம். அதில் சூழல் பனிபடலையை வச்சுக்கொண்டு எங்களுக்கு இந்த இதில் பலு ஏற்படக்கூடாதுன்ற ஒரு ரீசனாகவும் இருக்கலாம். சரியா? அப்போ இதில் பேசிக்காக விளங்கிக் கொள்ளுங்க. ஆய்வுடத்தில் இருக்க மூன்று வெப்பமானிகள் PQR அளவீடுகள் பற்றின் வீச்சுக்கள் உருவில் காணப்பட்டுள்ளது. அப்போ மூன்று வெப்பமானிகள் முன்னுக்கே சொல்லிட்டாங்க. அப்போ மூன்று வெப்பமானியை நான் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா வடிவா உத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அளவீடு தான் வித்தியாசம். முதலாவது P என்ற வெப்பமானி 110லேருந்து 10 இதெல்லாம் வேணாம். வீச்சுன்றதை விட இப்போ எனக்கு ஐஸை கலக்கும் போது உடனே எனக்கு வேகமான ஒரு மாற்றத்தை வெப்பநிலை மாற்றத்தை தராது. ஐஸை கலந்தண்டா ஐஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெப்பநிலை ஏறிட்டு இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுற வெப்பநிலையும் எனக்கு துணியணுமெண்டா அளவாக அக்யூரேட்டாக எனக்கு தரணும். பியில் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 31க்கு போகுது. ஆனால் கியூவில் 30லேருந்து 32க்கு போகுது. அப்போ 30லேருந்து இவர் 35க்கு போகிறார். இதில் நான் கேட்குறேன், 31 சார் யார் அக்யூரேட்டாக காட்டுவார் நினைக்கிறீங்க? பி காட்டுவாரா, கியூ காட்டுவாரா, ஆர் காட்டுவாரா? இந்த பின்றவர் தான் காட்டுவார் அக்யூரேட்டாக. இந்த கியூன்றதும் ஆர்ன்றதும் அக்யூரேட்டாக காட்டாது. ஏன்டா இவங்களோட வீச்சு பெருசாக இருக்குது இவங்களோட உள்ள. அதான் 30லேருந்து 32 பக்கத்தில் இருக்குது, 30லேருந்து 35 ஒரு பக்கத்தில் இருக்குது. 31 இவரை காட்டுவாரா, இவரும் காட்டுவாரா? காட்ட மாட்டேன். ஆனால் 31 யார் அக்யூரேட்டாக காட்ட வலிக்கிறார்? அப்போ சரியான துல்லியமாக காட்டக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா பி தான். ஏன்டா ஐஸ் கட்டியை போட உடனே வெப்பம் பிடிக்க என்ன சொல்கிறேன்? இப்போ உடனே வெப்பநிலை ஏற போகிறல. இப்போ தண்ணிக்குள்ளே போயிட்டு ஒரு கொதிக்கிற நல்ல பந்தெடுத்து உள்ள கோலை பந்தெடுத்து உள்ள போட்டிங்கன்னா டக்குனு வெப்பநிலை ஏறும். அப்போ கூட எல்லாம் இவர் தேவைன்ற எங்களுக்கு இல்லை. ஆனால் இப்போ என்ன நடக்குது? நான் கலந்து நான் ஐஸில் இருக்க ஹீட் எடுக்கணும், அதை வெப்பநிலையை எடுக்கணும். அப்போ என்ன மெல்லி மெல்லி மெது மெதுவாக தான் எழும்பும். அப்போ மெது மெதுவான வெப்ப வீச்சை யார் அளக்கு பேருன்னா இந்த பி தான் அளப்பேர். அப்போ எனக்கு இதில் என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா என்ன வெப்பமானினா பி வெப்பமானி தான் தேவை. மேலே தேர்ந்தெடுக்கப்பட்ட வெப்பமானி இழிவெண்ணிக்கை யாது? ஒன்றும் இல்லை, இழிவெண்ணிக்கை தான் கேட்குறாங்க. கடைசி அளக்கக்கூடிய அளவு எதுன்னு கேட்குறாங்க. 30லேருந்து 31 போகிறதுக்கு இடையில உங்களுக்கு எத்தனை கோடு இருக்குன்னு கேட்டிங்கன்னா 5 கோடாக பிரிச்சிருக்காங்க. அப்போ 1லேருந்து 1ன்ற ஒரு வீச்சு 5ஆ பிரிக்கப்பட்டிருக்கேன்டா. அப்போ என்ன செய்யணும்? 1 5ஆ பிரிச்சு விட்டீங்க. 1ன்ற வீச்சு 5ஆ பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ 1 5ஆ பிரிச்சா எவ்வளவு? 0.2 இருக்கும். அப்போ இழிவெண்ணிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா 0.2 பாய்சியாக இருக்கும். அளக்கக்கூடிய மேக்சிமமான அளவு, அதாவது இந்த ஒரு கோட்டுற அளவு என்னன்னு கேட்குறாங்க. அதை ஒன்றை 5ஆ பிரிச்சு 30லேருந்து 32 ஒரு செட் ஒரு பக்கம் தான் கூடும், ஒரு பாய்சி கூடும். அதை நான் எத்தனையா பிரிச்சிருக்கேன்? 5ஆ பிரிச்சு காட்டியிருக்கேன். அப்போ இதில் இழிவெண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 0.2 இருக்க போகுது. நீரின் தொடக்க வெப்பநிலை யாதாக இருத்தல் வேண்டும்? நீரில் தொடக்க வெப்பநிலை யாதா இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அரை வெப்பநிலை விட கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு என்ன செய்யும் வெப்பநிலையை நீரை வெப்பநிலையிலேருந்து என்ன செய்வது? ஐஸ் கட்டி என்ன செய்ய போகுது? அதாவது ஹீட்டில் என்ன ஒரு விதி இருக்குண்டா, ஹீட் கூடின இடத்துலேருந்து குறைஞ்ச இடத்துக்கு போகும். ஹீட்டுன்றது கூடின இடத்துக்கு குறைஞ்ச இடத்துக்கு போகணும். அப்போ பனிக்கட்டி குறைஞ்சால் தண்ணி என்றவர் கூட இருக்கால், அப்போ ரூம் டெம்பரேச்சரும் இதுக்குள்ளே சம்மந்தப்படுறதால ரூம் டெம்பரேச்சரை விட நீர் கூடவா இருக்கும்போது இந்த பனிக்கட்டி என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர், அதாவது நீர்லேருந்து ஹீட்டை பெற்றுக்கொள்ளும். விளங்க என்ன சொல்கிறேன்ட்டு, அதாவது ஹீட்டில் ஒரு விதி இருக்குடா, கூடினதுலேருந்து குறைஞ்சதுக்கு தான் வெப்பம் போகும்ன்ற ஒரு ரீசன் இருக்குது. ஐஸ்ன்றவர் குறைஞ்ச வெப்பநிலை இருக்கிறவர் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும். ஆனால் நீரும் சூழல் வெப்பநிலையும் சமனாக இருக்க மாட்டா, ரெண்டுலேருந்து வெப்பநிலை சமனாக தான் இருக்க போகுது. எனக்கு என்ன ஐஸ்ன்றவர் வெப்பநிலை யார்கிட்டேருந்து வாங்கணும்? நீருக்குள்ளானே கலந்து நான் நீர்லேருந்து தானே வாங்கணும். அப்போ இந்த ரூம் டெம்பரேச்சரை விட இந்த நீர வெப்பநிலை எனக்கு என்னவா இருக்கணும்? கூடவா இருக்கணும். அப்போ தான் என்ன செய்வார்? இங்கேருந்து ஐஸ் என்ன செய்வார்? இலகுவா வெப்பநிலையை வெப்பத்தை டக்குன்னு பெற்றுக் கொண்டிருப்பேன். அப்போ ரூம் டெம்பரேச்சரை விட எனக்கு கூடுதலாக எத்தனை பாய்சி எழுதினாலும் சரிதான். 35.2 பாய்சி, 35.3 பாய்சி, அதுக்குள்ளே நீங்கள் எழுதினா விட 35.8 பாய்சி கூட வரையும் எழுதலாம். நீங்கள் 35.8 பாய்சி, 35.3 பாய்சி அப்படி எழுதினா சரி. அது எனக்கு என்ன ரீசன்டா ரூம் டெம்பரேச்சரோட கூட இருக்கணும். அப்போ தான் என்ன செய்யும்? ஐஸ் நீர்லேருந்து என்ன செய்யும்? வெப்பத்தை பெற்று கரைய பார்க்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து என்ன கேட்குறாங்கடா, எல்லை துணிவதற்கு உகந்த நடைமுறையை நிச்சயப்படுத்திக் கொள்வதற்காக பனிக்கட்டியை தயார் செய்யும் போது பனிக்கட்டியை நீருடன் சேர்க்கும் போதும் பனிக்கட்டி கலந்திருக்கும் போதும் நீங்கள் மேற்கொள்ள நடவடிக்கை ஆகுது. மூன்று நடவடிக்கை கேட்குறாங்க. ஒன்று, பனிக்கட்டி எப்படி தயார் செய்வீங்கன்னு கேட்குறாங்க. பனிக்கட்டி தயார் செய்யும் போது என்ன செய்யணும்னா பனிக்கட்டி முதலாவது உடைக்கணும். சிறிய சிறிய இதாக உடைச்சு முதலாவது பனிக்கட்டி என்ன செய்யணும், வடிதாளால் துடைச்சி போட்டு, பனிக்கட்டியை வடிதாளால் துடைச்சி போட்டு அதை சின்ன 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 துண்டாக உடைக்கணும். இதான் முதலாவது தயார் செய்யறது. வடிதாளால் துடைச்சி, வடிதாளா அப்புறம் என்ன கேட்காங்க, வடிதாள் பனிக்கட்டியை வடிதாளால் வடிவா துடைச்சி போட்டு, ஏன்னா மேலே நீர் இருக்கக்கூடாதானே. என்ன நான் பனிக்கட்டியை தண்ணிக்குள்ளே போடும்போது அந்த தண்ணியும் சேர்ந்து தண்ணியில் வெயிட்ட கூட்ட பார்க்கும் தானே, அதுவும் ஒரு வலுவாக தானே வரும். அதனால் என்ன செய்யணும்னா வெளுவா எடுத்து வடிதாளால் பனிக்கட்டியெல்லாம் துடைச்சி போட்டு பனிக்கட்டியை சின்ன சின்ன துண்டாக உடைக்கணும். இது பனிக்கட்டியை தயார் செய்யறது. பனிக்கட்டியை சேர்க்கும் போது என்ன செய்யணும்னா இந்த சின்ன சின்ன துண்டால தண்ணிக்குள்ளே முதலாவது ஒரு துண்டை போடுறேன். இது கரைஞ்ச பிறகு, இது ஃபினிஷ் பண்ண பிறகு அடுத்த ரெண்டாவது துண்டை போட்டு கரைக்கிறேன். இதுவும் ஃபினிஷ் ஆன பிறகு அடுத்த துண்டை எடுத்து கரைக்கிறேன். அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது சேர்த்தல் நுட்பம். அதாவது ஒன்றொண்டா கரைய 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 என்ன செய்யணும், சேர்த்து கொண்டு இருக்கணும். அப்படி எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டா எல்லாம் கரையிறதுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் கரைக்க கரைக்க என்ன செய்ய முடியும், வெப்பநிலை மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நான் அவதானிச்சு கொண்டே இருக்கலாம். மொத்தமாக சேர்த்து கரைச்சி விட்டேன்டா எனக்கு வெப்பநிலை மாற்றம் தெரியாது. ஏன்னா நான் வெப்பநிலை மாற்றத்தை வச்சு தான் கரைக்க போகிறேன். அப்போ அதனால் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கொண்டே இருக்கணும் அதுக்கு. அப்போ முதலாவது இதில் படிவா படித்தெல்லாம் ஒத்தி போட்டு உடைச்சி போட்டு ஒன்றொண்டா கரைச்சி கொண்டே இருக்கணும். அது கரைச்ச முடியாது, அடுத்த குறைக்கணும். அப்படிதான் என்ன செய்யும், எங்களுக்கு டெம்பரேச்சர்ன்ற மாற்றம் நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சு கொண்டு இருக்கலாம். அடுத்த பனிக்கட்டியை கலக்கும் போது என்னன்னு இருக்குண்டா, பனிக்கட்டியை கலக்கும் போது என்ன சொன்னா, இப்படிதான் பனிக்கட்டியை கலக்குந்தும் போது, பனிக்கட்டியை கலக்கும் போது என்ன செய்யணும்டா, வடிவா நல்லா என்ன செய்யணும், கலக்கியால கலந்து பனிக்கட்டி மிதக்காதவாறு நன்றாக கலந்த மட்டும் போதும். பனிக்கட்டி மிதக்காத பனிக்கட்டி ஃபுல்லாக கரைச்ச மாட்டாலே போதும்னு சொல்கிறாங்க அவங்க, வேற ஒன்றும் சொல்லல. பனிக்கட்டியை நீங்கள் ஃபுல்லாக கரைச்சாலே போதுமன்ற. அவள் பனிக்கட்டியை மூடு. அவள் முதலாவது செட்டில் இதில் செய்யணும், ரெண்டாவது செட் நல்லா ஒன்று ஒன்றா சேர்க்கணும், மூன்றாவது செட் என்ன செய்யணும்டா, பனிக்கட்டி எனக்கு முற்றா கரையும் வரையும் கலக்கியால் கலந்துட்டால் போதும், வேற ஒன்றும் இல்லை. கலக்கியால் கலந்துட்டோம்னா போதும், வேற ஒன்றும் செய்ததில்லை. இப்பரிசோதனையில் நீங்கள் எடுப்பதற்கு எதிர்பார்க்கும் வெப்பநிலை அளவீடுகள் ஜாவை, வெப்பநிலை அளவீடுகளா, அளவீடுகள் ஜாவை அவற்றை அளவீடுகள் எடுக்கப்படும் வரிசையில் தருக. வெப்பநிலை என்ன டெம்பரேச்சர் இருக்கும்னா, முதலாவது எனக்கு யார டெம்பரேச்சர் தேவை, நீர டெம்பரேச்சர் தேவை. நீரையும் கலோரிமானிடையும் மொத்தமாக சேர்த்து நீர் கலோரிமானி இருக்குன்னு தானே. முதலாவது நீரையும் கலோரிமானிடையும் டெம்பரேச்சர், நீர் ப்ளஸ் கலோரிமானி. பிறகு நீரையும் கலோரிமானி எடுத்து இதுக்குள்ள என்ன இருக்குது, இப்போ பனிக்கட்டியை போட்டேன். அப்போ நீர் ப்ளஸ் கலோரிமானி ப்ளஸ் பனிக்கட்டின்னு வெப்பநிலை, இல்லாட்டி இறுதி வெப்பநிலை போட்டாலும் சரிதான், இல்லை தொகுதியின் இறுதி வெப்பநிலைன்னு போட்டாலும் சரிதான். நீரும் கலோரிமானி வெப்பநிலை, அடுத்த இறுதி வெப்பநிலை, இது ரெண்டு வெப்பநிலையும் தான் எனக்கு தேவை. ஓ, நீர் தொகுதியின் வெப்பநிலை இல்லை குறைந்த வெப்பநிலை, இதை நான் போட்டுக்கொள்ளுங்க. இறுதி வெப்பநிலை என்றாலும் சரிதான்.
அடுத்தது இங்கட அடுத்த மேலே C1 குறிப்பிட்ட இரண்டாம் வெப்பநிலையை செம்மையாக அளப்பதற்கு நேரம் டீயுடன் நீரின் வெப்பநிலை டீட்டாவின் மாறலை நீங்கள் வரைவுபடுத்தலாம். நீங்கள் பெறுவதற்கு எதிர்பார்க்கும் வழியே தரப்பட்டுள்ள அச்சுகளை பயன்படுத்தி பரும்படியாக வரைக. டீட்டாவுக்கு நேரத்துக்கு இடையிலான வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ வேற ஒன்றும் இல்லை, அதாவது இப்போ நான் கலக்கும்போது இந்த வரைவு என்ன வந்து கேட்டிங்கன்னா டீட்டாவுக்கும் டீக்குமான வரைவு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த கோணத்துல வரும், இப்படி தான் வரும். இது டிரெக்டாக வரைவாக வரும். இது நாங்கள் ப்ராக்டிக்கலி நாங்கள் கீறியிருப்போம். அதாவது டீட்டாவுக்கும் டீக்கும் டீயாக வரைய போதும். அதானே கேட்குறாங்க. ஓ, மேலே C1 குறிப்பிட்ட அளவீடுகளை தேவையான திணிவு C1 குறிப்பிட்ட இரண்டாம் வெப்பநிலை செம்மையை பெறுவதற்கு நேர டி சரி. மேலே C1 குறிப்பிட்ட வெப்பநிலை அளவீடுகளையும் தேவையான திணிவு அளவீடுகளையும் தவிர எல்லை துணிவதற்கு உங்களுக்கு தேவைப்படும் தரவுகள் யாவைன்னு கேட்குறாங்க. இதை விட்டு உங்களுக்கு என்ன தரவு தேவைன்னு கேட்குறாங்க. இப்போ அதாவது இதை விட்டு இந்த நாங்கள் வெப்பநிலை என்ற ஒரு தரவு எடுத்து வெப்பநிலை தரவை விட்டு எங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன் முன்னுக்கே சொன்னேன், ஹீட்டில் கூடின வெப்பநிலேருந்து குறைஞ்ச வெப்பநிலேருந்து எடுத்துக்கொள்ளும் ஐஸ்ன்றது. அப்போ ஐஸ் நீரில் மட்டும்தான் இருந்து எடுக்குமான்னு கேட்டால் இல்லை. நான் இதுக்கு இந்த கேள்விக்கு என்ன விளக்கம்னு கேட்டால் நீர் எவ்வளோ வெப்பநிலை இருக்கும்னு அவங்க டிரெக்டாக கேட்டதால நான் இதுக்கு விளக்கம் தந்தேன். ஆனால் உண்மையாகவே படியாக பார்த்தீங்கன்னா கலோரி மானிக்கும் ஒரு வெப்பநிலை இருக்கும். அதே மாதிரி என்ன செய்யும், நீருக்கும் என்ன செய்யும், ஒரு வெப்பநிலை இருக்கும். அப்போ நீருக்கும் ஒரு கலோரி மணிக்கும் ஒரு எச் இருக்குது, அதே மாதிரி நீருக்கும் ஒரு எச் ஒன் இருக்குன்னு சும்மா வச்சு போகிறேன். அப்போ இந்த இதுக்கு என்ன சமன்பாடு, சி டீட்டா. இதுக்கு என்ன சமன்பாடு, எம்எஸ் டீட்டான்னு சொல்லுவோம். அப்போ இதில் என்ன எனக்கு தேவை, ஒன்று கலோரி மண்ட தன்வெப்ப கொள்ளளவு தேவை, அதே மாதிரி நீர்ற தன்வெப்ப கொள்ளளவும் எனக்கு தேவைப்படும். ரெண்டும் கனியும் தேவை எனக்கு. ஏன்னா வெப்பநிலை எங்களுக்கு கண்டாச்சு, வெப்பநிலை நாங்கள் ஏற்கனவே ஆரம்ப வெப்பநிலை எடுத்துட்டோம். நாங்கள் வெப்பநிலை சம்மந்தப்பட்டுட்டு இதில் திணிவு சம்மந்தப்படுறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம், முச்சட்ட தராசு முன்னு காய்ச்சிட்டோம். இதில் சம்மந்தப்படாத யார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு பேரும் தான் சம்மந்தப்படலை. இதில் வெப்பநிலையோட சம்மந்தப்படுறதே ஏற்கனவே இருக்கிற மூணே மூணு சமன்பாடு, MS theta, C theta, ML, இதுகள்லாம் தான் சம்மந்தப்பட போகுது, எம்எல் இதுகள்லாம் சம்மந்தப்பட போகுது. அப்போ இதை வச்சு நாங்கள் எழுதினா போதும். ப்ராக்டிக்கல் என்ன நடக்குதுன்று ஏற்கனவே குறைய கொஞ்சம் செஞ்சு பார்த்தா தெரியும். கொஞ்சம் ப்ராக்டிக்கல் செஞ்சு பாருங்க எலுமானுக்கு, சரியா? அப்போ இதில் எனக்கு என்ன அளவு தேவைன்னா டீட்டாவும் டீக்கும் எனக்கு தொடர்பு எடுக்கலாம். பட் எனக்கு இன்னும் ஒருத்தர் தேவை எனக்கு, யாருன்னு கேட்டால் தன்வெப்ப கொள்ளளவு. இதை பற்றி நான் கேட்கவே இல்லையே. ஹீட்டான தன்வெப்ப கொள்ளளவு தேவை எங்களுக்கு. அப்ப தன்வெப்ப கொள்ளளவு தேவை. சேர்க்கப்பட்டும் பனிக்கட்டியில் சரி, சேர்க்கப்படும் பனிக்கட்டியில் 0 பாய்ஸில் உள்ள நீர் அடங்கி இருப்பின், 0 பாய்ஸில் இருக்க நீர் அடங்கி இருப்பின் எல்லின் பரிசோதனையை எல்லின் பரிசோதனை பெருமானம் நியம பெருமானத்தில் உயர்ந்ததாவா தாழ்ந்ததாவா இருக்குமென்று கேட்டீங்கன்னா, அதாவது இப்போ நான் நீரில் கரைச்சிட்டேன். இப்போ ஒரு பனிக்கட்டி உருகும் போது என்ன செய்ய மாட்டேன் கேட்டீங்க, சும்மா சொல்கிறேன். சய 4 பாய்ஸில் இருக்க பனிக்கட்டி 0 பாய்சி நீருக்கு வந்து அந்த 0 பாய்சில் இருக்க நீரில் இருந்து என்ன செய்ய மாட்டா, பிறகு தான் என்ன செய்யும், கொஞ்சம் வெப்பநிலை கூடும். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சய 4 பாய்சில் இருக்க பனிக்கட்டி 0 பாய்சிக்கு வந்துட்டு, ஆனால் இந்த 0 பாய்சி நீர்லேயே இருந்துட்டு ஒருவேளை வெப்பநிலை கூடாமல் இந்த இடத்துலயே இருந்துட்டேன்டா இந்த தொகுதியில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அதாவது என்னத்துக்கு கேட்கும்னா நியம பெருமானம், வேறு பரிசோதனை பேரில் என்ற எடுத்த நியம பெருமானம் மாறுமா மாறாதுன்னு கேட்டால் இந்த நியம பெருமானம் என்னன்னு கேட்டிங்கன்னா மாறும். என்கிட்ட தாழ்ந்து போயிடும். ஏன்னா இதில் சக்தி என்ன செய்யும், இந்த சக்தி இதோட போய் என்ன செய்யுது, இது அதாவது இந்த நீராக மாற்றுறதுக்கான சக்தி உறிஞ்சப்படாது. அப்போ என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா இந்த நியம பெருமானம் தாழ்ந்த பெருமானத்துக்குள்ளே போயிடும். இல்லாட்டி உயர்வாக வந்திருக்கும். இல்லாட்டி இந்த நியம பெருமானம் என்ன செய்யும், தாழ்ந்த பெருமானத்துக்குள்ளே போகும். விடைக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பனிக்கட்டிட்ட திணிவு உள்ள எடுக்கப்படாது. ஏன்னா பனிக்கட்டி ஃபுல்லாக கரையில தனியாகவே போயிட்டு பனிக்கட்டிட்ட திணிவும் வரும். அதே மாதிரி ஆரம்ப வெப்பநிலை குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி இறுதி வெப்பநிலையும் சம்மந்தப்படும். ஏன்னா ஆரம்ப வெப்பநிலை இறுதி வெப்பநிலை சம்மந்தப்பட போகுது. ஏன்னா இங்கே பாருங்க, இதில் வந்த சக்தி, அதாவது 4 வயசுலேருந்து 0க்கு வந்தவர் இங்கே உயர்ந்திருக்கணும். அப்போ இவர வெப்பநிலை இதுக்குள்ளே சம்மந்தப்படுது, வெப்பநிலை சம்மந்தப்படுது, திணிவு சம்மந்தப்படுது. நீங்கள் இதை வச்சு ஏதாவது ஒன்று எழுதினாலும் சரிதான். ஆரம்ப வெப்பநிலை பிழைக்கிறது குறைஞ்சா இருக்கலாம், இறுதி வெப்பநிலை கூடினவா இருக்கலாம், இல்லை பனிக்கட்டி திணிவு கணிப்பில் ஒருவேளை புறக்கணிக்காம இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரிதான். அப்போ மொத்தத்தில் இதில் மென்ஷன் பண்ணுற என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு பனிக்கட்டியை எடுத்து அந்த பனிக்கட்டியை தன்வெப்ப கொள்ளளவை நீங்கள் ஒரு, அதாவது சாரி உருகல் தன்மறை வெப்பம், அதாவது அதை கரைச்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது எவ்வளவு சக்தியை வெளியிடும்ன்றது தான் எடுக்க போகிறோம். அப்போ நாங்கள் இதுக்கு ரூல்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெப்பத்துக்கு இருக்கிற ரூல்ஸ் என்னென்னா கூடின வெப்பத்துலேருந்து குறைஞ்ச வெப்பத்துக்கு போகும், இவ்வளோ தான். அதாவது ஆரம்ப வெப்பம் சமன் இழந்த வெப்பம், இல்லாட்டி இழந்த வெப்பம் சமன் பெற்ற வெப்பம், ஏதாவது உண்டு. இழந்த வெப்பம் சமன் பெற்ற வெப்பம், இல்லை ஆரம்ப வெப்பம் சமன் இறுதி வெப்பம், ஏதாவது ஒரு வச்சிருக்க வெப்பத்தை இன்னொன்று பெறப்போகுது. அப்போ ஏற்கனவே கலோரிமானியும் நீரும் வச்சிருக்க வெப்பத்தை பனிக்கட்டி பெறப்போது அந்த வெப்ப வீச்சை வச்சுக்கொண்டும் அதை இவங்களோட தனி திணிவையும் வச்சுக்கொண்டும் அவங்களோட தன்வெப்ப கொள்ளலையும் வச்சுக்கொண்டும் நான் என்ன செய்யணும், சம்மந்தப்படுத்தி ஒரு பர்டிகல் ஒன்று செஞ்சிருக்கேன். இந்த பெட்டிக்கல்ல நான் பனிக்கட்டியை நான் எப்படி பண்ணணும், எனக்கு என்னென்ன அளவு வரணும் தேவை, அந்த டைமில் என்னென்ன சூழலால் மாற்றம் ஏற்படும், இந்த இடத்துல பனிப்படலை பற்றி வச்சிருக்காங்க. அதே மாதிரி எனக்கு என்னென்ன வெப்பநிலை நான் வெப்பமானியை யூஸ் பண்ணணும், அப்படி வெப்பமானியை யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன, அப்படி நான் வெப்பமானியை யூஸ் பண்ண பிறகு நான் இன்னும் மேலதிகமாக எனக்கு என்னென்ன அளவீடு தேவை, அப்படி அளவு இவங்க சொல்லியிருக்காங்க. எப்படியான அளவீடுகள்லாம் கிடைக்கும்ன்றதை சொல்லி கடைசியில் எங்களுக்கு என்னென்ன தேவைன்றது எங்க அப்போ 7 மாணவருக்கு சமன்பாடை எழுதுங்க. சமன்பாடை எழுதி அதுக்கு பிறகு கொஞ்சமாக ஜோதிச்சு ஜோதிச்சு என்னெல்லாம் செய்யலாம், எப்படிலாம் நடந்திருக்குமென்ட்டு 7 மாணவருக்கு இமேஜின் பண்ணி என்ன அளவுக்கு வலுவை குறைக்கலாம்ன்ற அளவுக்கு நீங்கள் தான் யோசிக்கணும். 7 மாணவருக்கு இந்த ப்ராக்டிகல் செஞ்சீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ப்ராக்டிகல் இருக்க இடர்பாடுகளையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வேளை பனிக்கட்டி உருகலை ரெண்டா என்ன நடந்திருக்கு, ஆரம்ப வெப்பநிலை இறுதி வெப்பநிலை மாற்றம் ஏற்படும். எனக்கு வெப்பம்லாம் இங்கே கணக்குல என்னண்டா 7 மாணவருக்கு சம்மந்தப்பட்டதோட சம்மந்தப்படுத்தி எழுதுங்க. ஏன்னா ஆரம்ப வெப்பநிலை தான் எனக்கு தேவை, வெப்பநிலை வச்சு தான் இதெல்லாம் கேட்குறாங்க. 7 மாணவருக்கு சம்மந்தப்படுத்தி எழுத பாருங்க. வரைவுகள் 7 மாணவருக்கு நேர்கோடாக இருக்க மாட்டா கரெக்டாக மாற்ற சொல்லியிருப்பாங்க. அப்படி நேர்கோடெல்லாம் மாற்றாமல் இருக்க மாட்டா எப்படியும் ஒரு வலையாக தான் இருக்க போது அதை ஒருக்கா நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே.